ஓகே, மற்றுமொரு ஸ்போக்கன் English கிளாஸ் வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றோம். இன்றைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி தான் இன்றைக்கு பேச போகின்றோம். டெய்லி நான் சொல்கிறது தான், ஒவ்வொரு நாளும் முக்கியமான விடயம் என்னடான்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இன்றைக்கு பேச போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். கிளியரா பிள்ளைகள்? ஓகே, இந்த வீடியோவை வந்து முதல் முதலாக பார்க்குகின்ற அனைத்து என் நல்லுள்ளங்களும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி கட்டாயம் ஒரு மோட்டிவேட் பண்ணிட்டாங்க. அதே நேரம் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடணும்னா கட்டாயம் ஷேர் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணி கொடுங்க. ஓகே, இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். அது என்ன ஒரு முக்கியமான விடயம்னு சொல்லி உங்களுக்கு கேள்வியில் வரலாம். என்ன இன்றைக்கு நம்ம சொல்லலாம் இல்லையா, எனக்கு பதிலாகவா, எனக்கு பதிலாக நீ போ, அவனுக்கு பதிலாக இதை செய், அல்லது அவனுக்கு பதிலாக இதை சாப்பிடு, அவனுக்கு பதிலாக வந்து நீ படி, அவனுக்கு பதிலாக நீ உழை, இப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதை ஆங்கிலத்தில் எப்படி இந்த பதிலாக பதிலாக என்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் எப்படி பேச போகிறோம் என்றதை பற்றியா இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். சரியா இல்லையா? ஓகே, இதுக்கு வாங்க. இதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் இன்ஸ்டேட் ஆஃப்னு சொல்லுவாங்க. இது எப்படி சொல்லுவாங்க ஆங்கிலத்தில்? இன்ஸ்டேட் ஆஃப் சொல்லுவாங்க. இது லேசாக உங்களுக்கோ உங்களோட வாய்க்கு வந்து இந்த வார்த்தை வரலாட்டி தமிழால் எழுதி வச்சுக்கணுங்க. எழுதி ஈஸியாக அதை பாடமாக்கிடுங்க. இன்ஸ்டேட் ஆஃப் எப்படி சொல்ல? இன்ஸ்டேட் ஆஃப் சொல்லுவாங்க. இன்ஸ்டேட் ஆஃப்னு சொன்னால் பதிலாக, இன்ஸ்டேட் பதிலாக. இப்போ instead of பதிலாக, யாருக்கு பதிலாக? எனக்கு பதிலாக, உங்களுக்கு பதிலாக, அவனுக்கு பதிலாக, அவளுக்கு பதிலாக, அவர்களுக்கு பதிலாக, எங்களுக்கு பதிலாக, இப்படி எல்லாம் நம்ம ஆங்கிலத்தில் நிறைய வார்த்தை பேசுகிறோம் லவ்லேட். அதைத்தான் பிள்ளைகள் இன்றைக்கு நம்ம படிக்க போகின்றோம். சரியா பிள்ளைகள்? பார்ப்போம். இப்போ பாருங்க, எனக்கு பதிலாக, நான் தமிழில் கொஞ்சம் சென்டென்ஸ் எழுதி வச்சேன், கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. எனக்கு பதிலாக, அவனுக்கு பதிலாக, அவளுக்கு பதிலாக, அவருக்கு பதிலாக, எங்களுக்கு பதிலாக, உங்களுக்கு பதிலாக, அவர்களுக்கு பதிலாக. விளங்கவில்லை? இப்ப உங்களுக்கு தெரியும், இந்த எனக்கு, அவனுக்கு, அவளுக்கு, அவருக்கு, எங்களுக்கு, உங்களுக்கு, அவர்களுக்கு என்றெல்லாம் ஆரம்பத்தில் நம்ம படிச்சோம். இதை இவங்களை நம்ம என்ன சொல்றோம்னா இங்கிலீஷ்ல ப்ரொனவுன் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க இதை? ப்ரொனவுன். இதை சொல்லுவாங்க ப்ரொனவுன். ப்ரொனவுன் என்ன? ஒரு பெயர் சொல்லுக்கு பதிலாக வருகின்ற பெயர். கிளியரா இல்லையே? ஒரு பெயர் சொல்லுக்கு பதிலாக வருகின்ற பெயர்களை தான் சொல்ற ப்ரொனவுன். இப்ப பாப்போமா, எனக்கு என்ன சொல்ற வந்து இதை எப்படி சொல்றேன்னு பாப்போமா. இப்ப பாருங்க, இதை எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னா எனக்கு பதிலாக, எனக்கு பதிலாக. அப்ப எப்படி சொல்லுவோம்? Instead of, instead of me. இங்க பாருங்க, மீ என்றா எனக்கு, instead of me எனக்கு பதிலாக, எனக்கு பதிலாக. அவனுக்கு பதிலாக எப்படி சொல்லுவோம்? அவனுக்கு. சில டைம்ல இக்குக்கு டூ தானே நீங்கள் பாவிக்கணும்னு சொல்லலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை புள்ளியே. இங்கே நீங்கள் முதலாவது instead of போடுறீங்க, கடைசியில் ப்ரொனவுன் போடுறீங்க. கிளியரா புள்ளியல்? அப்போ instead of him, instead of him, அவனுக்கு பதிலாக. instead of him, அவனுக்கு பதிலாக. நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவனுக்கு பதிலாக நீங்க போங்க, அந்த கல்யாண வீட்டுக்கு அவனுக்கு பதிலாக நீங்க போங்க, அவனுக்கு பதிலாக அந்த எக்ஸாமை நீங்க எழுதுங்க, அப்படியெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? அதைத்தான் இப்படி பேசுகிற புள்ளியல் பாருங்க. instead of him, அவனுக்கு பதிலாக. அவளுக்கு பதிலாக எப்படி சொல்ற? instead of her. ஹேன்னா அவள், அவளு. instead of her, அவளுக்கு பதிலாக. கிளியரா புள்ளியல்? அவருக்கு பதிலாக என்ன? அவருக்கு பதிலாக தான் நம்ம என்ன சொல்லிட்டு பாருங்க. அடுத்து எங்களுக்கு பதிலாக எப்படி சொல்ற? Instead of us, instead of us, எங்களுக்கு பதிலாக. கிளியரா புள்ளியல்? உங்களுக்கு பதிலாக, உங்களுக்கு என்ன சொல்ற English ல? யூ. அப்ப என்ன சொல்லுவோம்? Instead of you, instead of you, உங்களுக்கு பதிலாக. இப்போ சில உங்களுக்கு பதிலாக நான் வாரேன். அப்போ I will come instead of you, உங்களுக்கு பதிலாக நான் வருவேன் அப்படி சொல்லுவேன். அவர்களுக்கு பதிலாக எப்படி சொல்லுவோம்? Instead of them, instead of them, அவர்களுக்கு பதிலாக. கிளியரா புள்ளியல்? இப்போ பாருங்க, அப்ப instead of சொன்னா பதிலாக. இப்போ சொல்றோம் நம்ம, எனக்கு பதிலாக, உங்களுக்கு பதிலாக, அவர்களுக்கு பதிலாக, இவளுக்கு பதிலாக, அவனுக்கு பதிலாக, இப்படி ஏகப்பட்ட வார்த்தைகளை நம்ம எழுதி பழகலாம் புள்ளியல். இதுக்கு கட்டாயம் புள்ளியல் நீங்கள் ஒரு பயிற்சி கோப்பி எடுத்து தினமும் இந்த வீடியோக்களை வந்து கோப்பியில் எழுதுங்க, பார்த்து எழுதுங்க. எழுதி உங்களோட வாழ்க்கையில் இதை ப்ராக்டிக்கலில் கொண்டு வரும்போது தான் கட்டாயம் நீங்கள் 100% 30 நாளையில் ஆங்கிலம் 100% உங்களால் பேச முடியும். கிளியரா பிள்ளைகள்? ஓகே, இப்போ பார்ப்போமா? அப்போ அவர்களுக்கு பதிலாக instead of them. Clear அது? ஓகே, இப்போ அடுத்த வந்து செட்டப்பில் எப்படி பார்க்கணும்னு பார்ப்போம். இப்போ நம்ம சொல்லுவோம், அவனுக்கு பதிலாக செய், அவனுக்கு பதிலாக செய், அவனுக்கு பதிலாக சாப்பிடு, அவனுக்கு பதிலாக என்ன ஓடு, அவனுக்கு பதிலாக எழுது, இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அதை எப்படி நம்ம ஆங்கிலத்தில் பார்க்குறோன்னு சொல்லுது இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பார்ப்போம். கொஞ்சம் கவனிச்சுக்கணுங்க அப்போ. ஓகே, இதை எழுதி கொள்ளுங்க.
சரி, இப்போ பாருங்க, இதுக்கு எப்படி வரும்னு சொன்னா முதலாவது வேர்பு போடுங்க. Verb plus instead of plus pronoun. விளங்க பிள்ளைகள்? முதலாவது வேர்பு போடுங்க, சாதாரண வேர்ப். வேர்ப் பண்ண சாதாரண வேர்பு ஃபர்ஸ்ட் போடுங்க. ரெண்டாவது instead of போடுங்க. மூணாவது ப்ரொனவுன் போடுங்க. இப்போ அவனுக்கு பதிலாக செய். எப்படி சொல்ற? அவனுக்கு பதிலாக செய். செய்யறதுக்கு English ல என்ன சொல்ற? டூ. அப்ப பெஸ்ட் நான் போறோம் பாருங்க. டூ என்ன? Instead of him. பாருங்க, do instead of him, அவனுக்கு பதிலாக செய். Do instead of him, அவனுக்கு பதிலாக செய். அவனுக்கு பதிலாக எழுது. எப்படி சொல்லுவோம்? எழுதுறதுக்கு English ல என்ன சொல்ற? ரைட். என்ன? Write. Very good, excellent. Write instead of him, அவனுக்கு பதிலாக எழுது. என்ன எழுது? எக்ஸாம் எழுது. அப்ப ரைட் instead of him, அவனுக்கு பதிலாக எழுது. கிளியரா பிள்ளைய? இப்ப பாப்போம் பாருங்க, அவனுக்கு பதிலாக பாடு. பாடுறதுக்கு English ல என்ன சொல்ற பிள்ளைகள்? பாடுறதுக்கு நம்ம என்ன சொல்றோம் English ல? சிங். பாடுறதுக்கு English ல என்ன சொல்றோம்? சிங். அப்ப எப்படி இருக்கும்? சிங். ஷிங். சிங் என்ன? பாடு. எப்படி? Sing instead of him, அவனுக்கு பதிலாக பாடு. Sing instead of him, அவனுக்கு பதிலாக பாடு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? இப்போ ஒரு ஆளை பார்க்குறோம், அவங்க அவருக்கு சமைக்க இல்லாத கடும் கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? அவருக்கு பதிலாக சமைங்க, அவருக்கு பதிலாக நம்ம சமைங்கன்னு சொல்கிறோம். சமைக்கிறதுக்கு English ல என்ன சொல்ல முடியாது? Cook. Cook instead of her. அப்ப cook instead of her, அவளுக்கு பதிலாக சமைங்க. கிளியரா பிள்ளைகள்? அப்ப இது ரெண்டாவது ஃபார்மட். முதலாவது நான் என்ன சொன்னேன்? instead of போட்டு ப்ரொனவுனை போடுறது. ரெண்டாவது என்ன சொன்னேன்? ஒரு வேர்பு போடுறீங்க, instead of போடுறீங்க, ப்ரொனவுனை போடுறீங்க. இப்போ என்ன சொல்றோம்? அவளுக்கு பதிலாக படி. எப்படி சொல்ற? instead of, sorry, அவளுக்கு பதிலாக படி. Study instead of her. அவனுக்கு பதிலாக ஓடு. Run instead of him. அவனுக்கு பதிலாக வந்து அவர்களுக்கு பதிலாக வாங்க. எப்படி சொல்ற? Come instead of them, அவர்களுக்கு பதிலாக வாங்க. கிளியரா பிள்ளைகள்? உங்களுக்கு இது ரெண்டாவது செட்டப் வந்து உங்களுக்கு விளங்கிக்கும் என்று நினைக்கின்றேன். இதை நோட் பண்ணி எடுங்க.
ஓகே, நோட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ மூணாவது பார்ப்போம் நம்ம எப்படி செய்யணும். சரி பார்ப்போம், மூணாவது செட்டப் எப்படி வரும்னு பார்ப்போம். சரி, கவனிச்சுக்கொள்ளுங்க. மூணாவது எப்படி வரும்னு பார்ப்போம். மூணாவது பிள்ளைய நம்ம டென்ஸுக்கு சொல்றது. மூணாவது என்ன சொல்றோம்? டென்ஸ். டென்ஸ் என்ன? காலத்துல சொல்றது. இதுல ஒரு எதிர்காலத்துல நான் பார்க்க போறோம். இப்போ கொஞ்சம் பண்ணுங்க. இப்போ சப்ஜெக்ட் போடுறீங்க, வில் போடுறீங்க, ப்ளஸ் வெர்ப் ஒன் போடுறீங்க, அட instead of plus pronoun. Clear அப்படியே மொழா போடுறீங்க, சப்ஜெக்ட், ரெண்டாவது வில், எதிர்காலத்தில் பேச போறீங்க, verb one instead of pronoun. இப்போ சொல்லுங்க, அவனுக்கு பதிலாக நான் வருவேன். எப்படி சொல்லலும்? அவனுக்கு பதிலாக நான் வருவேன் எப்படி சொல்லணும்? I will come. I will come, நான் வருவேன். I will come, நான் வருவேன். யாருக்கு பதிலாக? Instead of him. பாருங்க, I will come instead of him. அவனுக்கு பதிலாக நான் வருவேன். கிளியரா பிள்ளைகள்? அப்ப I will come instead of him. அவனுக்கு பதிலாக நான், சாரி, அவனுக்கு பதிலாக நான் வருவேன். உங்களுக்கு பதிலாக நான் சமைப்பேன். எப்படி சொல்லணும்? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் ஐ போடுறீங்க, ரெண்டாவது வில் போடுறீங்க, மூணாவது குக். சமைக்கிறதுக்கு English என்ன சொல்ற? குக், வெர்ப். அடுத்தது instead of, instead of you. You என்ன? உங்களுக்கு, நீங்க. அப்ப I will cook instead of you. உங்களுக்கு பதிலாக நான் சமைப்பேன். கிளியரா? உங்களுக்கு பதிலாக நான் சமைப்பேன். இப்போ நான் என்ன சொல்லலாம்? என்னுடைய அப்பாவுக்கு பதிலாக நான் போவேன். எனது அப்பாவுக்கு பதிலாக நான் போவேன். சொல்லுங்க அப்பா. ஆமாம் ஆமாம், ஓகே, எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். நல்லா செய்றீங்க எல்லா பிள்ளைகளும். வாழ்த்துக்கள் உங்க எல்லாருக்கும். மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, எங்களோட அப்பாவுக்கு பதிலாக நான் போவேன். எப்படி சொல்லலாம்? I will go. I will go, நான் போவேன். யாருக்கு பதிலாக? Instead of my father. Instead of my father. I will go instead of my father. எங்களோட அப்பாவுக்கு பதிலாக நான் போவேன். எங்க போவேன்? கொழும்புக்கு போவேன். எங்களோட அப்பா பதிலாக நான் கொழும்புக்கு போவேன். எப்படி சொல்லுவேன்? I will go to Colombo. இந்த கடைசியில தான் இதை சொல்லணும் புள்ளியே. கடைசியில தான் இந்த இன்ஸ்டேட் ஆஃப் போட்டு அங்கால நீங்க யாருக்கு பதிலாக போறீங்க அவர் பேரை கடைசியில போடணும். கிளியரா புள்ளியே? அதுக்கு முன்னுக்கு அந்த சென்டென்ஸை நீங்க எழுதிடணும். இப்போ நான் கொழும்புக்கு போகணும். எப்படி சொல்லுவேன்? I will go to Colombo.
I will go to Colombo instead of my father. எங்களோட அப்பாவுக்கு பதிலாக நான் கொழும்புக்கு போவேன். என்னுடைய அம்மாவுக்கு பதிலாக நான் சமைப்பேன். எப்படி சொல்லுவேன்? I will cook. I will cook என்ன? My mom அல்ல my mother. I will cook என்ன? I will cook instead, sorry, instead of my mother. என்னுடைய அம்மாவுக்கு பதிலாக நான் சமைப்பேன். கிளியரா பிள்ளைகள்? என்னுடைய தம்பிக்கு பதிலாக நான் பரீட்சை எழுதுவேன். எப்படி சொல்லணும்? I will write exam. I will write exam instead of my brother. விளங்குதா பிள்ளைகள்? I will write exam instead of my brother. என்னுடைய சகோதரனுக்கு பதிலாக நான் எக்ஸாம் செய்வேன் அல்லது எக்ஸாம் எழுதுவேன். கிளியரா பிள்ளையே? ஓகே. இப்போ இறந்த காலத்தில் இதை பார்க்குறேன்னா எப்படி பார்க்குறோம்? நம்ம சும்மா பார்க்கணும். சொல்லுங்க அப்போ. இறந்த காலத்தில் நம்ம பார்க்குறோம். ஒரு சென்டென்ஸ், ரெண்டு மூணு சென்டென்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இறந்த காலத்தில் பார்க்குறது. இப்போ நான் காருக்கு பதிலாக வேன் ஒன்று வாங்கினேன். எப்படி சொல்கிறேன்? வாங்குறதுக்கு என்ன சொல்கிறேன் English இல்? பை. பைர பாஸ்ட் என்ன புள்ளியல்? போட். பைர பாஸ்ட் என்ன? போட். அப்ப வாங்குக, வாங்கினேன். நான் காருக்கு பதிலாக வேன் ஒன்று வாங்கினேன். எப்படி சொல்லலாம்? I bought. I bought a van. I bought a van. நான் வேன் ஒன்று வாங்கினேன். எதுக்கு பதிலாக? Instead of car. பாருங்க, I bought a van instead of a car. நான் ஒரு காருக்கு பதிலாக வேன் ஒன்று வாங்கினேன். கிளியரா பிள்ளையே? இன்னைக்கு படித்த விஷயம் உங்களுக்கு பூரணமாக விளங்கிக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே தயவு செய்து அனைத்து மாணவ மாணவிகளும் கட்டாயம் இந்த நோட்ஸை கட்டாயம் எழுதி எடுங்க. எழுதி எடுத்து கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய தரம் நிறைய வந்து சென்டென்ஸை எழுதி எடுத்து பழகிக்கொள்ளுங்க. உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய ப்ராக்டிக்கலில் நீங்கள் இதை கொண்டு வரும்போது தான் 100% நீங்கள் ஆங்கிலம் பேச முடியும் என்பது 100% உண்மை. ஆகவே இந்த வீடியோவை முதல்ல பார்க்கின்ற அனைத்து மாணவ மாணவிகளும் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசான் முர்ஷாத். ஓகே, இது உங்களுக்கு விளங்கிக்க மட்டும் மீண்டும் சொல்கிறேன் நம்புகிறேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஏதாவது டவுட் இருந்தால் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன். Okay, bye.